அமெரிக்கால டெக்சாஸ் மாகாணத்துல ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க. அம்மா, அப்பா, அக்கா. அந்த அக்காவுக்கு ஒரு 8 வயசு இருக்கும், டெஸ் அப்படின்னு அவளுக்கு பேர். அவ தம்பிக்கு பேரு ஆண்ட்ரூ. அவன் ஒரு 4-5 வயசு அவ்வளவுதான் இருக்கும். ரொம்ப சண்டை. நம்ம வீட்டுல எப்படி சண்டை போட்டுக்கிறோம், அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி அடிச்சுக்கிற மாதிரி எந்நேரம் அடிச்சுக்குவாங்க. ஒரு பேனாவுக்கு, பென்சிலுக்கு, ஒரு சாக்லேட்டுக்கு நாயா போய் அடிச்சுக்குவாங்க. அப்படி ஒரு அக்கா தம்பி. திடீர்னு ஒரு நாள் அவன் தோட்டத்துல விளையாடிட்டு இருக்கும்போது மயக்கம் போட்டு விழுந்துடுறான். திடீர்னு நல்லா இருந்தவன் மயக்கம் போட்டு விழுறான்னு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் செக் பண்ணும்போது அவனுக்கு மூளைக்கு போற நரம்புல ஏதோ பிரச்சனை. உடனே ஹாஸ்பிட்டல்ல வச்சு அவனுக்கு என்னென்ன சிகிச்சை கொடுக்க முடியுமோ கொடுக்குறாங்க. செலவாயிட்டே இருக்குது. தங்கியிருந்த வீடை வித்துட்டாங்க, என்னென்ன சொத்து இருந்ததோ எல்லாத்தையும் வித்துட்டு ஒரு சாதாரண வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்பவும் அவனை சரி பண்ணவே முடியல, அப்படியே படுத்த படுக்கையாவே இருக்கிறான். இனிமே வந்து உங்களால இதை பார்க்க முடியாது, எந்த அளவுக்கு நீங்க வீட்டுல வச்சு பார்க்க முடியுமோ பாத்துக்கோங்கன்னு திருப்பி கொடுத்துட்டாங்க. அந்த பையன் வீட்டுல படுத்த படுக்கையாவே இருக்கான். 4 வயசு தம்பி, 8 வயசு அக்கா பார்த்துட்டே இருக்கிறா. எப்ப பார்த்தாலும் நம்ம கூட சண்டை போட்டுட்டே இருப்பான், நம்ம கிட்ட வம்பிழுத்துட்டே இருப்பான், நம்மள அடிச்சுட்டே இருப்பான், படுத்தே இருக்கிறான், எந்திக்கவே மாட்டேங்கிறானே அப்படின்ட்டு அவனை போய் எழுப்புறாங்க. ஆண்ட்ரூ எந்திரா, நீ கேட்ட எல்லாத்தையும் தந்துடுறேன், அந்த பென்சில் உனக்கே கொடுத்துறேன், அந்த டெடிபியர் உனக்கே கொடுத்துறேன், எந்திரிச்சிடா எந்திரிச்சிடா, அக்கா கூட சண்டைக்கு வா, அக்கா கூட பேசி, அவன் கூட சாப்பிடு அப்படின்னு அவனை எழுப்பி எழுப்பி பாக்குறாங்க. அவன் அப்படியே இருக்கிறான். அவங்க அம்மாட்ட போய் அழுகுறா, தம்பி எந்திக்க சொல்லுங்கம்மா, இனிமே நான் அவன் கூட சண்டையே போட மாட்டேன், தம்பி எந்திக்க சொல்லுங்கம்மா, அவன் என்ன கேட்டாலும் நான் செய்யறேம்மா, வீட்டு வேலையில நானே பாக்குறேம்மா, அவனை எந்திக்க மட்டும் சொல்லுங்கம்மா பிளீஸ் அப்படின்னு கெஞ்சுறான். அவங்க அம்மா சொல்றாங்க, இனிமே தம்பி எந்திக்கணும் அப்படின்னா ஏதாவது அற்புதம் கிடைச்சா மட்டும்தாம்மா நடக்கும், அற்புதம் இல்லைன்னா இனிமே அவன் எந்திக்க மாட்டான், நம்ம வாழ்க்கை இப்படியே போயிடும் அப்படின்றாங்க. அவளால தாங்கிக்கவே முடியல. அற்புதம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிற வயசும் இல்லை. உடனே வீட்டுக்குள்ள ஓடி போய் அவ காசு சேர்த்து வைப்பா இல்லையா, பிக்கி உண்டியல், அந்த உண்டியல் எடுத்துட்டு ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போறான். அந்த ஊர்ல இருக்கிற பெரிய மெடிக்கல் ஷாப்புக்குள்ள போய் அங்க அதை வச்சுட்டு, இதை எடுத்துக்கிட்டு எனக்கு அற்புதம் கொடுங்க, இதை எடுத்துக்கிட்டு எனக்கு அற்புதம் கொடுங்க, அப்பதான் என் தம்பி பிழைப்பான், அற்புதம் இருந்தாதான் என் தம்பியால உயிர் பிழைச்சு எந்திக்க முடியும், எங்க அம்மா சொல்லிட்டாங்க, இந்த காசை வச்சுக்கிட்டு அற்புதம் கொடுங்க. அந்த கடைக்காரருக்கு ஒண்ணுமே புரியல. என்னம்மா சொல்ற, நீ சொல்ற அற்புதம் எல்லாம் இங்க கிடைக்காதுன்னு ஒரே வாக்குவாதம் நடந்துட்டு இருக்குது. அந்த மெடிக்கல் ஸ்டோருக்கு உள்ள இருந்து ஒருத்தர் வெளியில வர்றாரு. என்ன என்ன பிரச்சனை? அந்த பொண்ணு சொல்றா, என் தம்பி படுத்தே இருக்கிறான், எந்திக்கவே மாட்டேங்கிறான், அம்மாவும் அப்பாவும் அழுதுட்டே இருக்கிறாங்க, அற்புதம் இருந்தாதான் அவன் பிழைக்க முடியுமா, பிளீஸ் நீங்களாவது அதை வாங்கி கொடுங்க அப்படின்றான். நான் வர்றேம்மா, உங்க வீடு எங்க இருக்கு அப்படின்னு கூடவே போறார். அந்த தம்பியை பாக்குறாரு. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடுறாங்க. அந்த டெக்சாஸ் மாகாணத்துல மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல்ல அவனை கொண்டு போய் வச்சு அவனுக்கு ஆபரேஷன் எல்லாம் பண்றாங்க. பண்ணி அவன் பழிச்சிடுறான். இப்ப அவங்க அம்மாவும் அப்பாவும் கையை பிசைஞ்சிட்டு நிக்கிறாங்க. இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல்ல இவ்வளவு பெரிய ஆபரேஷன் நடந்திருக்கு, எவ்வளவு பணம் கேட்பாங்களோ தெரியலையே அப்படின்னு நிக்கும் போது இவர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, கவலைப்படாதீங்க, இந்த அற்புதத்தின் விலை உங்க பொண்ணு கொடுத்தால உண்டியல், அதுல எவ்வளவு பணம் இருக்கோ அதுதான் இந்த அற்புதத்தின் விலை. நான் அந்த மருத்துவமனையின் மிகப்பெரிய அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஹார்லைன் ஆம்ஸ்ட்ராங்.
நான் தற்செயலா இன்னைக்கு அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு வந்திருந்தேன். அவ மனசுக்குள்ள அப்படி ஒரு ஏக்கம், என் தம்பி எப்படியாவது காப்பாத்திர மாட்டோமாங்கிற அந்த ஏக்கத்தையும் கண்ணீரையும் பார்த்துதான் உங்க பையனுக்கு நான் இலவசமா சிகிச்சை செஞ்சேன். ஒரு இறந்து கொண்டிருக்கிற உயிரை காப்பாற்றுவதற்கு இறைவனால் தான் முடியும் என்றால் உங்க வீட்டில் இருக்கிற சகோதரியும் உங்களுக்கு ஒரு இறைவன் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.